தமிழக முதல்வர் அறிவித்தபடி கொரோனா கால உதவித்தொகையாக 4000 ரூபாய் வழங்கப்படுவதை முன்னிட்டு முதல் தவணையாக 2000 ரூபாய்க்கான டோக்கன் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் பகுதியில் விநியோகிக்கப்பட்டது. தமிழக முதல்வராக மு.க. ஸ்டாலின் பொறுப்பேற்றவுடன் கொரோனா கால உதவித்தொகையாக ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 4000 வழங்கப்படும் எனவும் முதல் தவணையாக இந்த மாதம் 2000 ரூபாய் வழங்குவதாகவும் அறிவித்திருந்தார். அதை முன்னிட்டு நாகர்கோவில் மாநகராட்சிக்கு உட்பட்ட 7வது வார்டு பகுதியான கழுங்கடி பகுதியில் மே 10ஆம் தேதி நியாய விலைக் கடையில் ஊழியர்களுக்கும் அப்பகுதி திமுகவினரும் இணைந்து வீடு வீடாக சென்று 2000 ரூபாய்க்கான டோக்கனை இன்று வழங்கினர். இந்த தொகை நியாய விலைக் கடை மூலம் வரும் 15ஆம் தேதி முதல் பொதுமக்களுக்கு வழங்கப்பட உள்ளது. இதேபோன்று அடுத்த மாதமும் வீடு வீடாக சென்று டோக்கன் வழங்க திட்டமிட்டிருப்பதாக கடை ஊழியர்கள் தெரிவித்தனர். இதில் பிரசாந்த், சௌத்ரி, ஹரிமுத்து, செல்வி, ஜான், எழில், பாபு உட்பட திமுகவினர் பலர் கலந்து கொண்டனர்.
சரி. ஓ அண்ணே.
சரி, அடுத்து
ஆ.
15ஆம் தேதி ரேஷன் கடையில் வந்து இதை கொண்டு வர்றோம்.
கையை
அப்படி சொல்லக்கூடாது.
ஒரு நிமிஷம்.
அவன் ரேஷன் கடை ஊழியக்காரன் அது வேறு பிரச்சனை.
ஆ, அப்படியே கொடுத்துருங்க. கொடுங்க.
நீ வாங்க ஒன்று.
ஆ ஓகே. ஆ ஓகே.
மேலே கபசுர குடிநீர் சொல்லி வாங்க வாங்க.
சரி கொடுங்க.
அந்த எனக்கு வாணே இந்த ரெண்டு வீட்டை
1912ஆம் ஆண்டு விதைக்கப்பட்ட விதையானது 1947 ஆலமரமாக செழித்து ஓங்கி மூன்றாவது தலைமுறையாக நூறாண்டு கால அரசியல் வாழ்க்கைக்கு சொந்தமான திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூன்றாவது தலைவர் தளபதி அவர்கள் என்ன தேர்தல் அறிக்கையிலே கொடுத்தார்களோ அந்த தேர்தல் அறிக்கையை முதல்வராக பொறுப்பேற்ற உடனே நிறைவேற்ற ஆரம்பித்து விட்டார்கள். அதன் அடிப்படையின் பிரகாரமாக 5 இலவச திட்டங்களை தளபதி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இன்றைய தினத்திலே நாங்கள் அனைவரும் சேர்ந்து சுமார் 200 வீடுகளுக்கு ரூபாய் 2000த்திற்கான கூப்பனை நாங்கள் வழங்கியிருக்கிறோம். அடுத்த மாதமும் இந்த 2000த்திற்கான கூப்பன் தளபதி அவர்கள் என்ன கூறினார்களோ அதன் அடிப்படையில் வழங்கப்படும். இந்த ஆட்சி தொடர வேண்டும். பொற்கால ஆட்சி இந்த 5 ஆண்டு கால ஆட்சி மட்டுமல்லாமல் தொடர்ந்து 10 ஆண்டுகளாக இங்கே நிலை பெற வேண்டும் என்பதை நாங்கள் மனமாற வாழ்த்துகிறோம். தளபதி அவர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்னைக்கு எந்த ஏரியாவில் கொடுக்குறீங்க?
நாகர்கோயில் 7வது வட்டம் கலுங்கடிக்கு உட்பட்ட பகுதிகள் உள்ள மக்களுக்கு இலவச கூப்பன்களை நாங்கள் வழங்கியிருக்கிறோம். அதன் அடிப்படையிலே அவர்கள் அந்த 2000த்திற்கான ரூபாயை பெற்றுக்கொள்வார்கள். அடுத்த மாதமும் இதன் தொடர்ச்சியான உள்ள பணங்கள் கிடைக்கும் என்பதையும் நாங்கள் மனமாற தெரிவித்துக் கொள்கிறோம்.